அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் உங்களோடு என் வாழ்க்கையில் நடந்த சில உண்மைகளை சொல்ல உங்களுடன் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். என் வாழ்க்கையை மாற்றிய அந்த மகத்தான தாயின் அருளை பற்றி பேச வந்திருக்கிறேன். மேலே தள்ளாமல் பாருங்கள், நான் சொல்வது உண்மை. ஆம், நான் பேசுவது காலத்தை வென்றவள் காளியை பற்றித்தான். இங்கே அமர்ந்து இந்த காணொளியை நான் பதிவு செய்கிறேன் என்றால் அதற்கு ஒரே காரணம்தான் காளியம்மனின் கருணை. அதாவது ஒரு காலத்தில் பயம், சோகம், தோல்வி என என் வாழ்க்கையில் இருண்டு கிடந்தது. காளியம்மனை வணங்கு என்று என் மனதுக்குள் ஒலித்தது. அவள் அரவணைப்பாள் என்று மனதில் குரல் ஒலித்தது. அடுத்த கணமே காளியம்மனை தேடி ஓடினேன். அங்கே கண்டது உக்கிரமான ரூபம் அல்ல. நான் கண்டது தன் குழந்தைகளுக்காக உலகத்தையே அழிக்கத் துணிந்த ஒரு தாயின் பாச ரூபம். நீங்களும் இப்போது கஷ்ட நிலையில் இருக்கலாம் என்னைப் போல. இனி பயம் வேண்டாம். நீங்கள் உங்கள் தாயான காளியிடம் சரணடைந்தால் உங்கள் வாழ்க்கை எப்படி மாறும், அவள் மகத்தான வரங்கள் என்ன, இதோ நான் உணர்ந்ததை உங்களுடன் பகிர்கிறேன். நான் என் வாழ்க்கையில் முதலில் உணர்ந்த பலன் என்ன தெரியுமா? மனோதைரியம். நான் முன்பு எதற்கெடுத்தாலும் பயந்தேன். என்னை பற்றி புறம் பேசும் எதிரிகளை பார்த்து நடுங்கினேன். ஆனால் காளியின் பாதத்தில் சரணடைந்த பிறகு என் எதிரிகளின் சத்தம் என் காதுக்கு கேட்கவில்லை. அவர்களால் என்னை நெருங்க முடியவில்லை. அவள் எனக்கு கவசமாக இருந்தாள். எத்தனையோ சூழ்ச்சிகள் என் மீது ஏவப்பட்டன. ஆனால் காளியின் திரிசூலம் அவற்றையெல்லாம் தூள் தூளாக்கியது. உங்கள் மீது ஏவப்படும் எந்த தீய சக்தியும் காளியின் முன் நிற்க முடியாது என்று நான் உங்களுக்கு என் அனுபவத்தில் இருந்து சத்தியம் செய்து சொல்கிறேன். அவள் தான் நமக்கு கிடைத்த அரிய அரணாவாள். நான் ஒரு பெரிய விபத்தில் இருந்து காப்பாற்றப்பட்டேன். அவள் தனது பக்தர்களுக்கு அகால மரணத்தை கொடுக்க மாட்டாள். பூர்ண ஆயுள் வரை உங்கள் கையை பிடித்து காக்கும் ஒரு தாயாவாள். என் கஷ்டகாலத்தில் என் மனதை சுற்றிலும் ஒரு பயம் இருந்து கொண்டே இருந்தது. நான் காளியை நினைத்து கும்பிட்டேன். என் மனதில் சிங்கம் போல தைரியம் வந்தது. எந்த சவாலையும் எதிர்கொள்ளும் உறுதியை அவள் எனக்கு கொடுத்தாள். நான் பேசுவதற்கே ஒரு காலத்தில் தடுமாறினேன். ஆனால் இப்போது காளி காளியை வணங்கிய பிறகு என் பேச்சில் ஒரு ஆற்றல் வந்துள்ளது. நான் ஒரு காரியத்தை சொன்னால் அது நடக்கும் வாக்கு சித்தியை அவள் எனக்கு வணங்கினாள். உங்கள் பேச்சிலும் நீங்கள் விரும்பிய வலிமை கிடைக்கும். நீண்ட நாட்களாக ஒரு வழக்கு என்னை அலைகழித்தது. நியாயம் என் பக்கம் இருந்தும் தீர்ப்பு வரவில்லை. நான் காளியை நம்பினேன். அவள் நீதியின் தேவி. அவளை உண்மையாக வணங்கினேன். நீதியின் கதவுகள் எனக்காக திறந்தன.
உங்கள் வழக்குகளில் காளியை நம்புங்கள். வெற்றி நிச்சயம். ஒரு புது தொழில் தொடங்கினேன். முதலில் தடைகள். ஆனால் ஓம் காளி என்று சொல்லி ஆரம்பித்தேன். தடையாக இருந்த அத்தனை தடைகளையும் அவள் அடித்து நொறுக்கினாள். நீங்களும் எந்த புதிய வேலையை தொடங்கினாலும் அதில் சித்தி நிச்சயம் கிடைக்கும். உடல்நிலை சரியில்லாமல் போனால் மனதளவில் நாம் உடைந்து விடுவோம். காளி என் உடல் பலத்தையும் மீட்டுக் கொடுத்தாள். ஆரோக்கியமான குடும்பம் தான் உண்மையான செல்வம். அந்த செல்வத்தை அவள் உங்களுக்கு அருள்வாள். காளியை வணங்குவார்கள் எளிமையானவர் ஏழ்மையானவர்கள் அல்ல. அன்று நான் முன்பு சொன்னேன். நான் இதை என் வாழ்க்கையில் உணர்ந்தேன். கஷ்டம் விலகி வாழ்க்கையில் ஒரு ராஜாவுக்குரிய அமைதியையும் ஆடம்பரமும் கிடைத்தது. நம்புங்கள், காளியின் அருளால் உங்களுக்கு ராஜயோகம் நிச்சயம். இவ்வளவு பலன்களை கொடுப்பவள் கடைசியாக நமக்கு என்ன தருவாள்? பிறப்பு இறப்பு என்ற சக்கரத்தில் இருந்து விடுதலை, முக்தி. அவளை முழு மனதுடன் வணங்க இந்த வாழ்க்கை முடிந்த பிறகு மறுபிறப்பற்ற நிலையை அவள் உங்களுக்கு அருள்வாள். வாழ்வின் மாயங்களில் இருந்து விடுபட்டு உண்மையான அறிவு பாதையை அவள் எனக்கு காட்டினாள். ஞானம்தான் உண்மையான பலம். அந்த ஞானத்தை அவள் வழங்குவாள். வீட்டில் சண்டைகள் இருக்காது. குடும்பச் சண்டை, மனக்கசப்புகள் நீங்கி என் வீட்டில் பக்தி சூழ்ந்து அமைதியையும் அவள் உணர் உண்டாக்கினாள். உங்கள் குடும்பமும் அன்பால் நிறையும். காளியை வணங்க கடினமான வழிமுறைகள் வழிமுறைகள் தேவையில்லை. செவ்வாய்க்கிழமைகள் தொடர்ந்து உங்கள் வீட்டிலேயே ஒரு விளக்கேற்றி வணங்குங்கள். ஓம் ஹரீம் காளிகாயை நமக என்ற மந்திரத்தை தினமும் நூற்றி எட்டு முறை உச்சரித்தால் போதும், நல்ல பலன் கிடைக்கும். இந்த தாய் அன்பானவள். நம்பிக்கையோடு நீங்கள் அவளை வணங்கினால் நீங்கள் கேட்ட வரத்தை அல்ல, நீங்கள் கேட்க மறந்த வரத்தை கூட அவள் அள்ளி தருவாள். அவள் கருணையும் கண்டிப்பும் கொண்டவள். இன்றே காளியை வணங்குங்கள், வணங்கத் தொடங்குங்கள். உங்கள் வாழ்க்கையில் ராஜயோகம் நிச்சயமாக கிடைக்கும். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உடனடியாக லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். மேலும் பல பக்தி ரகசியங்களை தெரிந்து கொள்ள நமது பக்தி உலா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.